வணக்கம் தோழர்களே, இன்றைக்கி ஒரு அருமையான ப்ராடக்ட் பற்றி தான் உங்கள்கிட்ட பேச போகிறேன். இந்த ஸ்டீல் கோட்டிங் இருக்கிற டேபிள், சேரு, அப்புறம் அலமாரி, ஸ்டவ்வு, அப்புறம் வீட்டில் இருக்கிற அஹ், பூட்டு, நம்ம வீட்டு கதவில் இருக்கிற கீழு, பைக்கோட சைலன்சரு, அதுக்கப்புறம் பைக்கோட செயினில் இருக்கிற ட ரஸ்ட்டு, இதெல்லாம் போதும். எல்லா இடத்துலையும் இருக்கிற துரும்பு கரையை நீக்கிறதுக்கு ஒரு அருமையான ப்ராடக்ட் வந்து டபிள்யூடி ஃபார்ட்டி அப்படின்ற ஒரு ஸ்ப்ரே ஒன்று இருக்குது. அதை யூஸ் பண்ணி பாருங்கள். இதுதான் டபிள்யூடி ஃபார்ட்டி. இது வந்து உங்களுக்கு ஃப்ளிப்கார்ட்டில் கிடைக்கும், அமேசானில் கிடைக்கும், பெரிய ஹார்ட்வேர்ஸில் கிடைக்கும், பெரிய பாத்திர கடையிலும் கிடைக்கும். வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ரஸ்ட்டு போயிடும். புதுசாக இப்போ வாங்கின மாதிரி புது பொலிவுடன் இருக்கும். வீட்டில் இருக்கிற பாத்ரூமில் இருக்கிற ஸ்டீல் பைப்பு, பேசனில் இருக்கிற பைப்பு, இதெல்லாம் நீங்கள் ஒரு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து யூ- நல்லா இந்த துணியில் தொடச்சிட்டிங்கன்னா சூப்பராகிடும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அதனால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.